கம்பன் கதை எழுதின பாங்கை எப்படி சொன்னார்கள்? வில் கிடந்தது மிதிலை நகரிலே. அந்த கதை என்ன என்றால், மிதிலை நகரிலே ஒரு வில், இதை யார் வந்து வளைப்பார்கள், வளைப்பவர்களுக்குத்தான் சீதையை திருமணம் செய்து கொடுக்க முடியும் என்கிற நோக்கத்தோடு ஒரு வில் அங்கே கிடக்கிறது. இந்த கவிஞன் இப்படி எழுதுகிறான்: வில் கிடந்தது மிதிலை நான் மாநகரில், கல் கிடந்தது கானகம் தன்னில். அந்த கல் ஏன் கிடக்கிறது? ராமனுடைய பாத துகள் பட்டால் பெண்ணாக மாற வேண்டிய ஒரு காத்திருப்போடு கல் கானகத்தே கிடக்கிறது. நெல் கிடந்தது சடையன் வீட்டில். வருபவர்களுக்கெல்லாம் வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக அங்கே சடையன் வீற்றிருக்கிறான். நிறைவாக சொல் கிடந்தது கம்பன் மனத்தில், உதிர்த்தெழுந்தது ராமகதையரோ என்று அந்த பாடல் சொல்லுகிறது. இப்ப கம்பன் மனத்திலே இருந்த சொல் ராமாயணமாக வெளிப்பட்டிருக்கிறது.